இதை இப்படி கூட செய்யலாம் நண்பர்களே. Welcome to Anbudan Jo Samaiyal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மீந்து போன இட்லியை என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு இட்லி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை. இட்லியை நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. அது கூட வெங்காயத்தையும் மல்லித்தழை கருவேப்பிலை தழையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. உப்பு ஆல்ரெடி இட்லியில் இருக்கும், அதனால லைட்டாக போட்டுக்கிட்டால் போதும். இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இது கூட ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ அந்த உருட்டி வச்சுருந்த உருண்டைகளை எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரித்து எடுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வேக விடணும். மேலே இருக்க வெங்காயம் மட்டும்தான் பிரிஞ்சு வரும், மற்றபடி உடையாது உங்களுக்கு. இப்போ நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலால் இருக்க வெங்காயம் மட்டும்தான் பிரிஞ்சு வரும். அது நீங்கள் உடஞ்சிரும்னு பயப்பட தேவையில்லை. உள்ளே இருக்க வெங்காயம்லாம் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து இருக்க மிச்ச உருண்டைகளையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஈவினிங் வந்து ஒரு டீ குடிக்கிறப்ப snacks உக்கு நல்ல ஒரு recipe. இட்லியை வந்து தாளித்து இட்லி உப்புமா தான் செய்யணும்னு இல்லை, இப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நமக்கு பாருங்கள், டீ டைம் snacks ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Anbudan Jo Samaiyal.